சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை இடத்துல போய் வேலை செய்வாங்க. ஆனால் வந்து ரொம்ப குறைப்பட்டுக்குவாங்க அவங்க வேலை இடத்துல நிறைய. ஆனால் அவங்க அந்த வேலை இடத்த விட்டும் அவங்களால வெளியே வர முடியாது. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு கடையில் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் எல்லா மாலையும் வாங்கி பாவிக்க முடியாது. அதனால் இந்த கருங்காலி மாலை வா வாங்கும் பொழுது யாராச்சும் இந்த அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு எட்டிற்கு, சூரியாஸ்தமனம் ஏழு எட்டிற்கு. இன்றைய திதி தேய்பிறை நவமி. தேய்பிறை நவமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி பதினாறாம் தேதி அதிகாலை நான்கு இரண்டுக்கு முடிவடைந்து தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் இன்று காலை பத்து ஒன்றுக்கு முடிவடைந்து திருவாதிரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு ஏழிலிருந்து எட்டு ஏழு வரை. அதன் பிறகு சாயங்கால வேளையில் நான்கு எட்டிலிருந்து ஐந்து எட்டு வரை. அதன் பிறகு இரவு வேளையில் ஏழு எட்டிலிருந்து எட்டு முப்பத்தி எட்டு வரை. ராகு கால நேரம் காலை எட்டு முப்பத்தி ஏழிலிருந்து பத்து ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று முப்பத்தி ஏழிலிருந்து மதியம் ஒன்று எட்டு வரை. கோழிகன் மதியம் இரண்டு முப்பத்தி எட்டிலிருந்து நான்கு எட்டு வரை. சந்திராஷ்டம ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இந்திய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு செலவு, ரிஷப ராசிக்கு தடங்கள், மிதுன மிதுன ராசிக்கு நட்பு, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு கவலை, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு வீம்பு, விருச்சக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு போட்டி, மகர ராசிக்கு பரிசு, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு மகிழ்ச்சி. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து அவருடைய அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய் அவரோட அதி தேவதா வந்து சந்திரன். அவருடைய கணம் வந்து தேவகணம். யோனி வந்து பெண் பாம்பு. அவங்களுடைய விருட்சம் அதாவது மரம் வந்து கருங்காலி. ஸோ இந்த செவ்வாய்க்கும் கருங்காலிக்கும் சம்பந்தம் உண்டு. செவ்வாய் ஆதிக்கம் நல்லா இருக்கிறவங்க தான் அந்த கருங்காலி மாலைகளெல்லாம் உடுத்த முடியும், அது அணிந்து கொள்ள முடியும். கருங்காலி வச்சு பாய்க்கிறதுக்கு இந்த செவ்வாயுடைய பலம் நமக்கு வேண்டும். இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து, மாலையெல்லாம் கடையில் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் எல்லா மாலையும் வாங்கி பாவிக்க முடியாது. அதனால் இந்த கருங்காலி மாலை வா வாங்கும் பொழுது யாராச்சும் இந்த மாலைகளை பற்றி தெரிந்தவர்களிடம் நீங்கள் பேசிட்டு உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி, மிருகசீரிஷ நட்சத்திரமா என்ன இப்படி பார்த்து அதுக்கு இந்த கருங்காலி மாலைகளை அணிய முடியுமா என்பதை நீங்கள் விசாரிச்சுக்கணும். ஆனால் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு விருட்சமே கருங்காலியாக தான் வருகிறது. சரிங்களா? ஓகே.
இவர்கள் வந்து தேவகணம். இவர்கள் குணங்கள் வந்து வாழும் காலத்திலே தெய்வத்திற்கு சமமான குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். இன்றைய சிந்தனைக்கு நம்ம இங்கே என்ன பேச போகிறோம்னா, நம்ம சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை இடத்துல போய் வேலை செய்வாங்க. ஆனால் வந்து ரொம்ப குறைப்பட்டுக்குவாங்க அவங்க வேலை இடத்துல நிறைய. ஆனால் அவங்க அந்த வேலை இடத்த விட்டும் அவங்களால வெளியே வர முடியாது. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலோடு அந்த வேலைக்கு போவாங்க. ஆனால் இந்த வேலை இவங்களுக்கு ஒரு ஸ்மூத்தாக போகாமல் ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அங்கே இருக்க பழகுற மனிதர்களால் இவங்களுக்கு துன்பங்கள் ஏற்படுதா, மனவேதனை இல்லை அவமானப்படுத்தப்படுறாங்களா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் வந்து சொல்லும் பொழுதெல்லாம் பிறரையே குறை சொல்லி கொண்டிருப்பார்கள். அவங்க சரியில்லை, பக்கத்தில் உள்ளவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல பாருங்கள். நம்மள்கிட்ட உள்ள பிரச்சனையை நம்ம போக்கிட்டாலே மற்றவர்கள் வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை கொடுக்க முடியாது. அதான் மொதல் விஷயம். அப்போ நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தவறு இருக்குது. ஸோ நம்ம வேலையை நம்ம சரி வர அழகாக நேர்த்தியாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே, பொறாம காரணத்தினால நம்மளுக்கு யாரும் பிரச்சனை கொடுத்தா கூட காலப்போக்கில் அவங்களால ஒன்றும் நம்மளை செய்ய முடியாது. நம்ம ஏன்னா ரைட்டான பிளேஸில் இருக்கோம், சரியான வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நம்ம எதை பற்றியும் கவலை கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இப்போதைக்கு வந்து வேலை கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ மன உளைச்சலோட வேலைக்கு போயிட்டு வர்றது வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய போகிறோம் அந்த வேலையை, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் மனசு. அப்போ அதை கண்டுபிடிங்க, உட்காந்து யோசிங்க, என்னத்தினால இந்த பிரச்சனை வருது, நம்மக்கிட்ட தவறு இருக்கா முதல்ல சிந்திச்சுக்கோங்க. அப்போ ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வராது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் போகிறோமே அந்த இடத்துல நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளால் வேலை செய்ய முடியும், வேலையை நல்லா திறன்பட செய்ய முடியும். அதனால் எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து நம்ம வேலையை சரியாக செஞ்சுட்டு நம்ம இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப சுலபமாக நம்ம வெளியே வந்துடலாம். அதான் இங்கே நான் சொல்ல வரேன். ஏன்னா ரொம்ப பேர் வந்து ஜோதிடம் பார்க்கும்போது என் வேலை இடத்துல பிரச்சனை, வேலை இடத்துல பிரச்சனை. ஆனால் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோமா இவர்கள்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. அதனால தான் இதை நான் சொல்ல வரேன். அப்போ அனைவரிடத்துமே நம்ம கொஞ்சம் பணிவாக நடந்து கொண்டோம் என்றாலே நமக்கு நிறைய விஷயங்கள் நல்லாயிரும். இது ஒரு விஷயம். எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று ஒரு உங்களோட டென்ஷனை கொண்டு போய் அந்த இடத்துல போய் கொட்டிடாதீங்க உங்கள் வேலை இடத்துல. அப்புறம் வீட்லேயும் உங்களுக்கு நிம்மதி இல்லாமல், வேலை இடத்துலையும் நிம்மதி இல்லாமல் நீங்களே உங்களை ஆக்கிக் கொள்வீங்க. அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் தான் உங்களுக்குள்ளே உட்காந்து யோசித்து முடிவெடுத்து உங்களுடைய நடவடிக்கையில் எதுவும் தவறு இருந்தால் கட்டாயமாக மாற்றிக்கொள் மாற்றி கொண்டால் தான் உங்களால் பேர் போட முடியும், உங்கள் வேலை இடத்துலையும் சரி, வீட்டு குடும்ப விஷயத்துலையும் சரி. சரிங்களா? நன்றி, வணக்கம்.